Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல் எல்லாம் போய் வாங்குவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு ஃப்ரை ஆனதும் சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப ஈஸியாகவே ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை நல்லா கீறி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 மிளகாயை நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் மூணையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும், கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த பவுடர் அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து சிக்கன் கிரேவிக்கு இதுதான் எக்ஸ்ட்ரா மணம் கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும். அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா குருமிளகு, சீரகம், சோம்பு மூணும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் 1 கிலோ ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் குருமிளகு 100 கிராம் எடுத்தீங்கன்னா சோம்பு, சீரகம் 25 கிராம் 25 கிராம் எடுத்தால் போதும். உப்பு சேர்த்துக்கலாம் சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு. நீங்கள் சிக்கன் கிரேவி செய்யும்போது தக்காளியை ஆட் பண்ணக்கூடாது. தக்காளியை ஆட் பண்ணாமல் கிரேவி செஞ்சோம் அப்படின்னா எப்போவுமே அந்த சிக்கன் அல்லது மட்டன் அதோட ஃப்ளேவர் அப்படியே கிடைக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். மட்டன் கிரேவியும் இதே டேஸ்ட்டில் செய்யலாம். இப்போது மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். குருமிளகு, சீரகம், சோம்பு மூணு சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது தேவையான அளவுக்கு 1 வீக் அளவுக்கு நீங்கள் வீட்டில் பவுட்ரு பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவியெல்லாம் செய்யும்போது இந்த பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.